வணக்கம். உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. சாதனை. இன்று சில கவிதைகள் பார்ப்போமா? ஜனனமும் மரணமும் சகல உயிர்களுக்கும் உண்டு. சாதனை மட்டும் மனிதனுக்கு மட்டுமே உண்டு. மானம் கட்டியவன் சரியில்லை எனில் நட்ட நடு சபையில் மானபங்கம், இல்லையெனில் அக்னி பிரவேசம். இக்கால பெண்ணிற்கு மட்டுமா சோதனைகள்? பாஞ்சாலிக்கும் சீதைக்கும் தானே. அனாதைகள். நான் நினைத்தேன் பெற்றோரற்ற சிற்றோர் மட்டுமே அனாதை என்று. இல்லை, சம்பாதிக்காத கணவனும் சீரில்லா மனைவியும் சரியான பிள்ளை பெறா பெற்றோரும் அனாதைகள்தான். என் கணவன் அவன் மயிலுக்கு போர்வை தந்தவனும் அல்ல, மருகும் கொடிக்கு தேர் தந்தவனும் அல்ல. ஆனால் எனக்காக எப்போதும் மூச்சுவிடும் முல்லை அவன். அடைக்கலம். சிறகொடிந்த சின்ன குயில் மாமரத்து பொந்தினையே மாட மாளிகையாய் எண்ணி மகிழ்வோடு மனம் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போது இலையுதிர் காலம் என்றாலும் இனி வரும் வசந்தம் எண்ணி கானம் பாட காத்திருக்கும்போது பொல்லாத புயல் வந்து மரம் வேரோடு விழுந்து போனால் பாவம் சின்ன குயில்தான் என்ன செய்யும்? நன்றி. உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.